நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுக்கு சமீபத்தில் ஐக்கிய அரபு அமீரக அரசாங்கம் சார்பாக கோல்டன் விசா வழங்கப்பட்டது. இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இது எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, எவரெஸ்ட் உச்சியை தொட்டதற்கு சமம். ஏன்னா அந்த நாடு வந்து இனம், மொழி எதுவுமே பார்க்காம திறமையாளர்களை மட்டுமே அந்த நாடு கௌரவிப்பதற்கு இந்த மாதிரி கோல்டன் விசா வழங்குறாங்க. தலைவர் Rajinikanth அவர்களை கௌரவிக்கிறதுக்காக ஐக்கிய அரபு அமீரகம் அரசு வந்து இந்த கோல்டன் விசா தலைவருக்கு வழங்கியிருக்காங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். அதுக்கு தலைவரே நன்றி தெரிவித்து நான் வந்து ரொம்ப பெருமைப்படுறேன் அப்படின்னு ஒரு வீடியோலாம் வெளியிட்டிருந்தார். ஆனால் இங்கே இந்தியாவில் மிக உயரிய விருதான dada sahep palke விருது பெற்றவருக்கு ஒரு பாராட்டு விழா கூட நடத்த மனமில்லாத தமிழ் திரையுலகத்தை பற்றி நம்ம என்ன சொல்கிறது? நடிகர் சங்கத்தில் இந்த நாசரு, விஷாலு இவங்கெல்லாம் என்னத்தை பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு தெரில. விஷால் என்னடான்னா, நான் சிம்பு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படி இப்படின்னு வந்து பேட்டி கொடுத்துட்ருக்கான் போல். நீ கல்யாணம் பண்ணால் என்ன, பண்ணாமல் போனால் என்ன, ஒழுங்காக பண்ண வேண்டியதை பண்ணுங்கடா அப்படின்னா இவனுங்களுக்கு தேவையானது தான் முக்கியம். அப்புறம் என்னத்துக்கு நடிகர் சங்க தேர்தலில் நின்னானுங்களோ தெரில. ஏதாவது காசு வேணுன்னா மட்டும் தலைவர் வீட்டு வாசலில் போய் நிற்பானுங்க. மற்றபடி ஏதாவது இந்த மாதிரி பெருமைக்குரிய விஷயம் நடக்கும்போது வாயையும் எல்லாத்தையும் மூடிட்டு இருப்பானுங்க.